Om Sakthi Parasakthi. என் அன்பு தங்கமே, நீ உன்னுடைய வாழ்க்கையில் சில உறவுகளை பிரிந்து இருக்கின்றாய். பிரிந்த உறவுகளை மறக்க முடியாமல் இன்று வரையில் அவர்களை நினைத்து கொண்டு தான் இருக்கின்றாய். அது உன்னுடைய எந்த உறவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் எப்பொழுதும் அந்த உறவு என்ன செய்து கொண்டு இருக்கின்றார் என்ற சிந்தனை உன்னுடைய மனதிற்குள் ஓடிக்கொண்டே தான் இருக்கின்றது. நான் எப்பொழுதும் அவரையே நினைத்து உள்ளேன். சரியாக சாப்பிடாமலும் உறங்காமலும் இருக்கின்றேனே, அவர் என்னை நினைப்பாரா இல்லையா என்ற சந்தேகம் உனக்கு இருக்கின்றது தங்கமே. அவர்கள் இப்பொழுது என்ன செய்து கொண்டு இருக்கிறார்கள்? என்னை பற்றிய ஞாபகம் அவருடைய மனதிற்குள் இருக்கின்றதா என்று உனக்குள் நீயே கேள்வி கேட்டு கொண்டு தான் இருக்கின்றாய். ஆனால் நிச்சயம் நீ நினைப்பது போல் இல்லை தங்கமே. நீ பிரிந்து சென்ற வேதனையை விட அவர் உன்னை பிரிந்து சென்ற வேதனைதான் மிக அதிகமாக இருக்கின்றது. நீங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் பிரிந்து இருந்தாலும் ஒருவரை ஒருவர் சிந்திக்காமல் ஒரு நாள் கூட கழிவது இல்லை. அவருடைய அன்பை தவறாக புரிந்து கொண்டு விட்டோமோ என்று நீயும், நீ அவரை தவறாக புரிந்து கொண்டு விட்டோமோ என்று அவரும் ஒருவருக்கொருவர் உங்களை நீங்கள் நினைத்து கொண்டு தான் இருக்கின்றீர்கள். இருவருடைய வாழ்க்கையும் வெவ்வேறு திசையில்தான் சென்று கொண்டு இருக்கின்றது. நீ எந்த உறவை நினைத்து இது நாள் வரை வருத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றாயோ அதே உறவு உன்னையும் நினைத்து கொண்டு தான் இருக்கின்றது. அதை மட்டும் நீ உன் நினைவில் வைத்துக்கொள் தங்கமே. அந்த உறவை நீ சற்று மறந்துவிட்டு உன்னுடைய அன்றாட வேலைகளையும் உன்னுடைய வாழ்க்கையும் வாழ கற்றுக்கொள். அப்பொழுதுதான் உன்னை தேடி வரும். உன்னுடைய சந்தோஷமே அவர்களுக்கான தண்டனை என்பதை நினைவில் வைத்துக்கொள். எந்த அளவிற்கு மகிழ்ச்சியாக இருக்க நினைக்கின்றாயோ அந்த அளவிற்கு மகிழ்ச்சியாக இரு தங்கமே. அனைத்தும் கைகூடி வரும். ஓம் சக்தி பராசக்தி.